மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்திலும் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் சிவாவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. Salesman, billing, cashier, marketing, office boy, நகை மதிப்பீட்டாளர், டிரைவர் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் 11,000த்துலேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தோட கிளைகள் கூடலூர், பாண்டிச்சேரி, காரைக்குடி, விழுப்புரம் இந்த இடத்துல எல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியிலையும் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரபல கேஸ் ஏஜென்சிக்கு கமர்ஷியல் சிலிண்டர் டெலிவரி செய்ய பேட்ச் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. 20,000 மாத சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜெனி ஹோம்ஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தனியார் நிறுவனத்திற்கு, அதாவது கோதண்டராமன் ஸ்டோர், இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் பாய் 15 பேர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் கேர்ள் 10 பேர் கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 18,000 சம்பளம் ப்ளஸ் உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. டேலி அக்கௌண்டன்ட் கம் சேல்ஸுக்கு 5 பேர் கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 18,000 சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 8,000 முதல் 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் விக்னேஷ் மோட்டார், பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நித்யா பேக்கேஜிங் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பாஸ் ஆர் ஃபெயில் கேட்டிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. என்னென்ன பதவிக்கு கேட்டிருக்காங்கன்னா machine operator, quality executive, boiler supervisor, boiler operator, மெக்கானிக்கலில் fitter, welder, helper கேட்டிருக்காங்க. வசதிகள் பிஎஃப் இஎஸ்ஐ செஞ்சு தரப்படணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சைவ ஹோட்டலுக்கு ஆட்கள் தேவை. கேஷியருக்கு ஆண் பெண் கேட்டிருக்காங்க. டிஷ்வாஷ்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க.
ஆப்பம், காபி போட தெரிந்த பெண்கள், கட்டிங் மாஸ்டர் காய்கறி வெட்டுவதற்காக கேட்டிருக்காங்க. Dosa master, Chinese master, parcel கட்டுபவர் இந்த பதவிக்கு கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுடிதார் மற்றும் பிளவுஸ் நன்கு தைக்க தெரிந்த அனுபவம் உள்ள பெண் டெய்லர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 400லேருந்து 500 வரைக்கும் ஒரு நாள் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்வீட்ஸ் இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. அவுட்லெட் இன்சார்ஜ் கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கிச்சன் கோஆர்டினேட்டருக்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. விற்பனையாளர் மற்றும் சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஐ மார்க்யூ சொல்யூஷன் இந்த நிறுவனத்திற்கு கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் இந்த மொழி தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்கே லேசர் ஆர்ட்ஸ் இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேண்டம் பாலி எக்ஸ்ட்ரூஷன் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மெஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதுச்சேரியில் உள்ள நகை கடைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கேஷியர் மற்றும் accountants, office executive assistant, senior sales officer, sales person, fresher கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதுவையில் இயங்கும் கேஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாண்ட்விச், பர்கர், மில்க் ஷேக் செய்ய அனுபவம் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் வேலைக்கு தேவை. பகுதி நேரம் வேலைக்கு காலை 9:30லேருந்து மதியம் 2:30 மணின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஷிஃப்ட்டுக்கு மதியம் 4 மணிலேருந்து 10 மணின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைம் வேலைக்கு காலை 9:30 மணிலேருந்து மாலை 6:30 மணின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஷிஃப்ட் மதியம் 2 மணிலேருந்து 10 மணின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரிலையன்ஸ் ஜியோ பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஜியோ பாயிண்ட் அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 14,000 சம்பளம், ஊக்கத்தொகை, சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கான தொகை கொடுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது அருணா மார்க்கெட்டிங் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. 14,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டிரைவர் டாடா ஏஸ்க்கு 16,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டெலிவரி பாய்க்கு 13,000, குடோன் ஹெல்ப்பருக்கு 13,000, பில்லிங் செய்ய பெண்கள் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 9 முதல் இரவு 8 மணின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியுற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. NS rental decker இந்த நிறுவனத்திற்கு தொலைபேசி அழைப்பாளர், அதாவது பெண்கள் கேட்டிருக்காங்க, டெலிகாலருக்காக கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் ப்ளஸ் உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Hindustan National Glass and Industry Limited பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. கல்வி தகுதியாக ITI, diploma, BE, BTech முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 5 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பெண் டெய்லர்கள் தேவை. பகுதி நேரம் மற்றும் முழு நேரம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எலக்ட்ரிக்கல் கடைக்கு மேல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தேவை. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 30 வயதுக்கு மேல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் சொக்காலிங்கம் என்டர்பிரைசஸ், பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியுற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதுவை நகர் பகுதியில் வேலை செய்ய செக்யூரிட்டி ஆட்கள் தேவை. படிப்பு 10ஆம் வகுப்பு, 11,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 12 மணி நேரம் வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எலக்ட்ரிக்கல்ஸ் கடையில் வேலை செய்ய ஆட்கள் தேவை. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செல்போன் கடையில் வேலை செய்ய மொபைல் டெக்னீஷியன் அனுபவம் உள்ளவர்கள் தேவை. 10,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. காலை 10 மணியிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் வேலை நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொபைல் அக்சசரிஸ் கடையில் வேலை செய்த அனுபவம் உள்ளவர்கள் தேவை. அவங்களுக்கு 10,000லேருந்து 12,000 சம்பளம் தராங்க. நிறுவனத்தோட பேர் தேவி மொபைல். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பாரதி காட்டன் அட் இந்த நிறுவனத்திற்கு ஜவுளி ரெடிமேட் அனுபவம் உள்ள ஆண்கள் மகளிர் கேட்டிருக்காங்க. 18,000லேருந்து 20,000 ஆண்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு 14,000லேருந்து 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பில்லிங் கிளர்க்குக்கு அனுபவம் அடிப்படையில் சம்பளம் கொடுக்குறாங்க. 12,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. செக்யூரிட்டிக்கு 12,000. நிறுவன தூய்மை பணியாளர் முழு நேரத்துக்காக கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாத ஜவுளி ரெடிமேட் ஆண்கள் பெண்களுக்கு 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கணக்கு பிள்ளை வேலைக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. இடம் AJS vegetable பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. காலை 3 மணி முதல் மதியம் 12 மணி வரை வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
பீட்சா கடையில் பணிபுரிய ஆண் பெண் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் வேலைக்கு ஆட்கள் தேவை. மாஸ்டர் உதவியாளர், தோசைக்கல் மாஸ்டர், பெண் உதவியாளர்கள் சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்ய பெண்கள் கேட்டிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நெல்லை கருப்பட்டி காப்பிக்கு பில்லிங் மற்றும் கேஷியர் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Tea master, kitchen helper, snacks master, lady staff கேட்டிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு வெஜ் ஹோட்டலுக்கு சப்ளையர், பார்சல் கட்டுபவர், ஹெல்ப்பர்கள், கேட்ரிங் மாணவர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. மல்லிகை கடை வேலைக்கு ஆட்கள் தேவை. பில்லிங் மற்றும் சேல்ஸ் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதுச்சேரி நகர்ப்பகுதியில் எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் மற்றும் அனைத்து வேலைகளிலும் அனுபவம் உள்ள ஆண்கள் கேட்டிருக்காங்க. கட்டிட பராமரிப்பு வேலைக்கும் ஆண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. துணிக்கடையில் மகளிர் பணிபுரிய அனுபவம் உள்ள பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவை. புதுவையில் இயங்கி வரும் கம்பெனிக்கு புதுச்சேரி, மேட்டுப்பாளையம் மற்றும் திருக்கனூர் ஆகிய இடத்திற்கு ASO, SG, doorman, house keeping ஆகிய பணிகளுக்கு பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. மாத சம்பளம் 10,000 முதல் 15,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே பாண்டிச்சேரியிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கொடுத்துருக்க வேலை வாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.